குழந்தை பாக்கியம் என்பது இந்திய சமூகத்தில் ஒரு முக்கிய பண்பாட்டு அங்கமாக இருந்து வருகிறது. ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை என்பது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக குழந்தை என்பது குடும்பத்தின் வாரிசு, சந்ததியின் தொடர்ச்சி என்ற அளவில் பார்க்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சமூக ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பல அழுத்தங்களை சந்திக்கின்றனர். இத்தகைய சூழலில் கந்த சஷ்டி விரதம் போன்ற நம்பிக்கைகள் அவர்களுக்கு ஒரு சமூக ஆதரவாகவும் உளவியல் சார்ந்த ஆறுதலாகவும் அமைகின்றன. கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை போற்றி அனுசரிக்கப்படும் ஒரு முக்கிய விரதமாகும். ஐப்பசி மாதம் சுக்லபட்சத்தில் பிரதமை திதியில் தொடங்கி சஷ்டி திதி வரை ஆறு நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆறு நாட்களும் முருக பக்தர்கள் உணவருந்தாமல் அல்லது ஒருவேளை மட்டும் உணவருந்தி விரதத்தை மேற்கொள்கின்றனர். ஆறாம் நாள் சஷ்டி திதியன்று சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த சூரசம்ஹாரம் நிகழ்வு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விரதத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானை வழிபடுவது. பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியமில்லாத தம்பதிகள் கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டித்து குழந்தை வரம் பெற்றதாக எண்ணற்ற அனுபவ கதைகள் தமிழகம் முழுவதும் பரவலாக உள்ளன. கந்த சஷ்டி விரதம் எப்போது உருவானது என்பதற்கான தெளிவான கால வரையறையை நிர்ணயிப்பது கடினம். எனினும் பல்வேறு புராணங்கள், ஐதீகங்கள் மற்றும் நாட்டார் கதைகள் வாயிலாக இதன் தோற்றத்தையும் குழந்தை வரம் அருளும் அதன் சிறப்பையும் நாம் புரிந்து கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதத்தின் மூலவேராக ஸ்கந்த புராணம் திகழ்கிறது. தேவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை களைவதற்காக சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். சூரபத்மன் என்ற அசுரன் தான் பெற்ற வரத்தால் தேவர்களையும் உலக உயிர்களையும் பெரும் துன்பத்திற்கு ஆளாக்கினான். இந்த அசுரனை அழித்து தேவர்களை காக்க முருகப்பெருமான் அவதரித்தார். சூரபத்மனுடன் முருகப்பெருமான் ஆறு நாட்கள் போர் புரிந்தார். இந்த போர் நிகழ்ந்த நாட்களே கந்த சஷ்டி விரத நாட்களாக அனுசரிக்கப்படுகின்றன. ஆறாம் நாள் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்து அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தனது வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றிக்கொண்டார். இந்த நிகழ்வு சூரசம்ஹாரம் என்று போற்றப்படுகிறது. சூரசம்ஹார நிகழ்வு அசுர சக்திகளை அழித்து நன்மையை நிலைநாட்டிய ஒரு பெரும் வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த வெற்றியின் பின்னணியில் தேவர்களின் பிரார்த்தனை, முருகப்பெருமானின் வீரம் மற்றும் அருளாற்றல் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நிகழ்வு ஒரு பெரும் துன்பத்திலிருந்து விடுபட்டதற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. குழந்தை இல்லாதவர்களின் மனக்கலக்கமும் கஷ்டமும் ஒருவித துன்பமாகவே கருதப்படுவதால் சூரசம்ஹாரத்தின் வெற்றி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அளித்தது. அசுரனை வென்ற முருகப்பெருமான் அவர்களின் குழந்தை இல்லாமை என்னும் துன்பத்தையும் வெல்ல உதவுவார் என்ற நம்பிக்கை உருவானது. கந்த சஷ்டி விரதத்திற்கும் குழந்தை வரம் பெறுவதற்கும் நேரடி தொடர்பை ஏற்படுத்தும் பல ஐதீகங்கள் நிலவுகின்றன.
முதலாவதாக பராசக்தி அளித்த வரம். ஒரு கதையின்படி பராசக்தி தேவி முருகப்பெருமானை சஷ்டி திதியில் பூஜித்து அதன்பின் முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்ததால் அந்த சஷ்டி திதியில் முருகனை வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என வரம் அளித்ததாக கூறப்படுகிறது. குழந்தை வரம் இதில் முதன்மையான ஒன்றாக இருந்தது. இரண்டாவதாக பார்வதி தேவியின் தவமும் குழந்தை பேறும். மற்றொரு ஐதீகத்தின்படி பார்வதி தேவி முருகப்பெருமானை மகனாக பெற வேண்டி சஷ்டி விரதம் இருந்து தவம் செய்ததாக கூறப்படுகிறது. அதன் பயனாக முருகப்பெருமான் அவருக்கு மகனாக அவதரித்தார். இந்த ஐதீகம் சஷ்டி விரதம் அனுஷ்டித்தால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கப்பட்டது. மூன்றாவதாக தேவர்களின் பிரார்த்தனை. தேவர்கள் சூரபத்மனின் கொடுமைகளில் இருந்து விடுபட முருகப்பெருமானை வேண்டி நின்றனர். அவர்களின் பிரார்த்தனையின் விளைவாக முருகப்பெருமான் அவதரித்து அசுரனை வதம் செய்தார். இந்த நிகழ்வு பக்தர்களின் தீவிர பிரார்த்தனைக்கு இறைவன் செவிசாய்த்து அருள் புரிவார் என்பதை உணர்த்துகிறது. குழந்தை வரம் வேண்டி நிற்கும் தம்பதிகளின் பிரார்த்தனைகளும் முருகப்பெருமானின் அருளால் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இதன் மூலம் வலுப்பெற்றது. இந்த ஐதீகங்கள் அனைத்தும் கந்த சஷ்டி விரதம் என்பதையும் உணர்த்துகின்றன. குறிப்பாக குழந்தை பாக்கியமில்லாதவர்களின் பெரும் கனவை நிறைவேற்றும் சக்தியாக இந்த விரதம் போற்றப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் பொதுவாக ஆறு நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. இதன் வழிமுறைகள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் சற்றே வேறுபடலாம். எனினும் பொதுவான விரத வழிமுறைகள். சங்கல்பம். விரதத்தை தொடங்கும் முன் மனதளவில் அல்லது வாய்மொழியாக, முருகப்பெருமானே, எனக்கு குழந்தை வரம் அருள வேண்டி இந்த விரதத்தை மேற்கொள்கிறேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். ஒரே வேளை உணவு அல்லது தண்ணீர் மட்டும். சிலர் ஆறு நாட்களும் பால், பழங்கள், தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பர். சிலர் ஒருவேளை மட்டும் உணவு, பெரும்பாலும் பால், பழங்கள் அல்லது மிளகு ரசம், சாதம் போன்ற எளிய உணவு எடுத்துக்கொள்வர். முழுமையான உபவாசம் இருப்பவர்களும் உண்டு. முருகன் துதிகள் மற்றும் பாராயணம். கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற முருகப்பெருமான் துதிகளை தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. முருகன் கோவிலுக்கு செல்லுதல். தினமும் அல்லது முடிந்தவரை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிப்பது நல்லது. தூய்மை. விரத நாட்களில் உடல் மற்றும் மன தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். மௌனம் மற்றும் தியானம். சிலர் மௌன விரதத்தையும் கடைபிடிப்பர். இது மனதை ஒருமுகப்படுத்த உதவும். சூரசம்ஹாரம். ஆறாம் நாள் முருகன் கோவில்களில் நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்வில் கலந்து கொள்வது மிகவும் முக்கியம். இது விரதத்தின் நிறைவு நாளாகும். விரத நிறைவு. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனைகள் செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதத்தை முடிக்கும் போது எளிய உணவுடன் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுவது வழக்கம். விரதத்தின் பலன்கள் நம்பிக்கை ரீதியாகும். குழந்தை பாக்கியம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் அருள் பாலித்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை.
நோய்கள் நீங்குதல். முருகப்பெருமானை வழிபட்டால் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகள் அழிதல். சூர சம்ஹாரம் என்பது தீய சக்திகளை அழிக்கும் நிகழ்வு. எனவே வாழ்வில் உள்ள தடைகள், எதிரிகள் அழிந்து வெற்றி கிடைக்கும். மன அமைதி. விரதம் மேற்கொள்ளும் போது ஏற்படும் மன ஒருமைப்பாடு மன அழுத்தத்தை குறைத்து அமைதியை தரும். கந்த சஷ்டி விரதத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை அறிவியல் பூர்வமாக விளக்க முடியுமா என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நேரடியாக அறிவியல் ரீதியாக கந்த சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை கிடைக்கும் என்று நிரூபிக்க முடியாது. ஏனெனில் ஆன்மீக நம்பிக்கை என்பது அனுபவ ரீதியானது. ஆனால் விரதத்தின் மூலம் ஏற்படும் சில உடல் மற்றும் மனமாற்றங்கள் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு சாதகமாக அமையலாம். மன அழுத்தம் என்பது இனப்பெருக்க மண்டலத்தின் செயல்பாட்டை வெகுவாக பாதிக்கக்கூடிய ஒரு காரணி. அதிக மன அழுத்தம் ஹார்மோன் சமநிலையின்மையை ஏற்படுத்தி கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகளை குறைக்கும். கந்த சஷ்டி விரதம் பக்தர்களை ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் பிரார்த்தனையுடனும் ஈடுபடுத்துகிறது. இந்த செயல்பாடு மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் குறையும் போது உடல் இயல்பான செயல்பாட்டிற்கு திரும்பி இனப்பெருக்க ஆரோக்கியம் மேம்பட வாய்ப்புள்ளது. விரதத்தின் போது எளிமையான உணவுகளை உட்கொள்வது அல்லது சில மணி நேரம் பட்டினி இருப்பது உடலின் செரிமான மண்டலத்திற்கு ஓய்வளிக்கும். இது உடலை சுத்திகரிக்க உதவும். மேலும் ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்ப்பது உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆரோக்கியமான உடல் இனப்பெருக்க செயல்பாட்டிற்கு அவசியமானது. எனினும் சில தீவிர மருத்துவ சூழ்நிலைகளில் இருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி கடுமையான விரதங்களை மேற்கொள்ளக்கூடாது. நம்பிக்கை பாதி நோய் தீர்க்கும் என்பது ஒரு பிரபலமான பழமொழி. ஒரு காரியம் நடக்கும் என்று ஆழ்மனதில் நம்பும்போது அதற்கான நேர்மறை ஆற்றல் உருவாகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனதளவில் பெரும் பாரத்துடன் இருப்பர். கந்த சஷ்டி விரதம் அவர்களுக்கு ஒரு வலுவான நம்பிக்கையையும் நேர்மறை எண்ணங்களையும் விதைக்கிறது. இந்த நேர்மறை எண்ணங்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. விரதத்தின் போது துதி பாராயணம் செய்தல், மௌனம் காத்தல் போன்றவை ஒருவித தியான நிலைக்கு மனதை கொண்டு செல்லும். தியானம் மனதை ஒருமுகப்படுத்தி சிந்தனையை தெளிவாக்கும். இது மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஆரோக்கியமான உடல் மற்றும் மனம் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு முக்கியம். இன்றைய நவீன உலகில் கந்த சஷ்டி விரதத்தின் முக்கியத்துவம் எப்படி பார்க்கப்படுகிறது? ஆன்மீக ரீதியாக இன்றளவும் கந்த சஷ்டி விரதம் தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களால் மிகுந்த பக்தியுடன் அனுசரிக்கப்படுகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவில், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, மருதமலை போன்ற முருகப்பெருமான் கோவில்களில் சஷ்டி விரத நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். குழந்தை வரம் வேண்டி வரும் தம்பதிகளின் எண்ணிக்கை இக்கோவில்களில் கணிசமாக உள்ளது. தங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன்களை செலுத்துவது இன்றும் வழக்கில் உள்ளது.
மருத்துவ ரீதியாக நவீன மருத்துவ உலகில் இனப்பெருக்க குறைபாடுகளுக்கு பல மருத்துவ சிகிச்சைகள் உள்ளன. ஐவிஎஃப், ஐசிஎஸ்இப் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் மூலம் பலர் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர். எனினும் இவை அனைத்தும் பலருக்கும் செலவு அதிகமாகவும் சில சமயங்களில் மன உளைச்சலை உண்டாக்குபவையாகவும் இருக்கக்கூடும். இந்த சூழலில் சிலர் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ளும் அதே வேளையில் கந்த சஷ்டி விரதத்தையும் ஒரு ஆன்மீக நம்பிக்கையாக கடைபிடிக்கின்றனர். இது அவர்களுக்கு மன அமைதியையும் சிகிச்சை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையையும் அளிக்கிறது. சிலர் மருத்துவ சிகிச்சை பலனளிக்காத போது முழுமையாக ஆன்மீக நம்பிக்கையை நாடி விரதங்களை மேற்கொள்கின்றனர். மருத்துவமும் ஆன்மீகமும் ஒன்றையொன்று நிராகரிக்கும் விஷயங்கள் அல்ல. உடல் ஆரோக்கியத்திற்கு மருத்துவம் எவ்வாறு அவசியமோ அதேபோல் மன ஆரோக்கியத்திற்கும் நம்பிக்கைக்கு ஆன்மீகம் அவசியமானது. கந்த சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை கிடைக்கும் என்ற நம்பிக்கை பல நூற்றாண்டுகளாக தமிழகத்தில் வேரூன்றி இருக்கிறது. இந்த நம்பிக்கை வெறும் கதையாக மட்டுமல்லாமல் புராணங்கள், ஐதீகங்கள், பக்தர்களின் அனுபவங்கள் மற்றும் உளவியல் ரீதியான காரணிகளால் வலுப்பெற்றுள்ளது. கந்த சஷ்டி விரதம் ஒரு குழந்தையின் பிறப்பிற்கு நேரடியாக அறிவியல் பூர்வமாக காரணமாக அமையாவிட்டாலும் அது தரும் மன அமைதி, நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றல் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு மறைமுகமாக உதவக்கூடும். இது ஒரு ஆழமான ஆன்மீக நம்பிக்கையாகவும் ஒரு சமூக பண்பாடாகவும் இன்றும் தொடர்ந்து போற்றப்படுகிறது. குழந்தை வரம் என்பது முருகப்பெருமானின் கருணையால், பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையால் நிச்சயம் கிடைக்கும் என்பதே இன்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும்.